Hi friends, welcome to my channel. உலகத்தின் முதல் பெண்ணரசி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகத்திற்கே அன்னையாம் அங்கயற்கண்ணி மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் மதுரையிலே திருமணமாம். மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணம் நடைபெறும் அந்த நாளில் பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றிக்கொண்டால் நித்திய சுமங்கலி வரம் கிடைக்கும். அன்றைய தினத்தில் எந்த நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கொள்ள வேண்டும், அன்றைய தினத்தில் தானமாக கொடுக்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் மதுரையில் பிறந்தாலும் வளர்ந்தாலும் வாழ்ந்தாலும் முக்திதான். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை பெருவிழா ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஏப்ரல் 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மிகப்பெரிய விழா நடக்கும் முதல் ஆலயம். சைவமும் வைணவமும் ஒன்றாக கொண்டாடும் விழா சித்திரை பெருவிழா. கொடியேற்றம் செய்யப்பட்ட நாள்ல இருந்து கிட்டத்தட்ட 2 வாரங்கள் வரைக்கும் மதுரை மாநகரமே விழா கோலமாக காட்சியளிக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே தங்களோட வீட்டில் நடக்கிற விசேஷமாக நினச்சி கொண்டாட்டமாக இருப்பாங்க. திருவிழா நடைபெறும் 12 நாட்களுமே சுவாமியும் அம்மனும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க. இந்த திருவிழாவோட முக்கிய அம்சமாக 8வது நாள் அன்னைக்கு மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும். பட்டாபிஷேகம் நடைபெற்ற உடனே மதுரை மீனாட்சி அம்மன் அரசியாக மதுரை மாநகரத்தை ஆட்சி செய்வாங்க. திருவிழாவின் 9வது நாளான ஏப்ரல் 20ஆம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு திக் விஜயம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து 10வது நாளான ஏப்ரல் 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அம்மையப்பருக்கு திருக்கல்யாணம்னா சும்மாவா? ஊரே விழா கோலம் பூண்டிருக்கும். 33 கோடி தேவர்களும் பூத கணங்களும் மதுரைக்கு புறப்பாடாகி வந்துடுவாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணம் வேத மந்திரங்கள் ஓத, பவளக்கனிவாய் பெருமாள் தாரை வார்த்து கொடுக்க, பக்தர்களின் வாழ்த்தொலி விண்ணை முட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண வைபவம் ஏப்ரல் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8:35 மணியிலிருந்து 8:59 மணி வரை நடைபெற உள்ளது. இப்போது தாலி சரடை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். மதுரையில் இருக்கவங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெறும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண வைபவத்தை பார்த்துட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தங்களோட தாலி சரடை மாற்றிக்கோங்க. நான் மதுரையில் இல்லை, வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்க அதிகாலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் மீனாட்சி அம்மனோட திருவுருவப்படம் இருந்தால் அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வண்ண மலர்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. மீனாட்சி அம்மனோட திருவுருவப்படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க.
இப்போ பூஜை அறையில் கிழக்க நோக்கி உட்காந்துட்டு உங்களோட தாலி சரடில் கோர்க்க வேண்டிய குண்டுகள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் முதலையே கோர்த்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடியாக எல்லாம் வச்சுக்கோங்க. டிவியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தை லைவ் டெலிகாஸ்ட் போடுவாங்க. அதை பொறுமையாக பாருங்கள். திருக்கல்யாணத்துக்கு மதுரையில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலிருந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானும் தேவசேனாவும் வந்திருப்பாங்க. பவளக்கனிவாய் பெருமாள் அங்கே இருப்பார். 33 கோடி தேவர்களும் பூத கணங்களும் திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கறதுக்காண்டி வந்திருப்பாங்க. அவங்க எல்லார்ட்டையும் மனசார வேண்டிக்கோங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கையர் கன்னியாம் அன்னை மீனாட்சி தேவியோட கழுத்தில் சொக்கநாதர் தாலி கட்டுவார் இல்லையா, அந்த நேரத்தில் நீங்களும் உங்களோட தாலி சரடை மாற்றிக்கோங்க. அதாவது காலை 8:35 மணியிலிருந்து 8:59 மணிக்குள்ளே நீங்களும் உங்களோட தாலி சரடை மாற்றிக்கலாம். அந்த நேரத்தில் உங்கள் கணவர் பக்கத்தில் இருந்தாருன்னா உங்கள் கணவர் கையால் தாலி சரடை மாற்றிக்கோங்க. அல்லது கணவர் வெளியூரில் இருந்தாலோ அல்லது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வர முடியலைன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட கையால் தாலி சரடை மாற்றிக்கோங்க. வீட்டில் யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளாவே தாலி சரடை மாற்றிக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. தாலி சரடை மாற்றும் போது மனசார மீனாட்சி சுந்தரேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கோங்க. என்னோட கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கணும், கணவரோட பொருளாதார நிலை உயரணும், செல்வ நிலை உயரணும், நல்ல குழந்தை பேர் கிடைக்கணும், எனக்கு நித்திய சுமங்கலி வரம் கிடைக்கணும்னு மனசார மீனாட்சி சுந்தரேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கோங்க. நல்லா சுவாமிகிட்ட வேண்டிட்டு தாலி சரடை எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, புது தாலி சரடை கழுத்தில் கட்டுனதுக்கு அப்புறம்தான் பழைய தாலி சரடை எடுக்கணும். அந்த எடுத்த தாலி சரடை ஏதாவது நீர்நிலைகளில் சேர்த்துருங்க. அல்லது கோயில்களில் ஏதாவது பெரிய விருட்சங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விருட்சங்களில் சேர்த்துருங்க. புது தாலி சரடை மாற்றினதுக்கப்புறம் உங்கள் கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அல்லது உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு சென்று உங்களோட பேர்லேயும் உங்களோட கணவர் பேர்லேயும் அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கோங்க. இது வரைக்கும் தாலி சரடு எப்படி மாற்றணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போது திருக்கல்யாண வைபவத்தன்று என்னென்ன மங்கள பொருட்களை தானமாக கொடுத்தோம்னா நமக்கு மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்களுக்கு தாலி சரடு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இப்போது இதெல்லாம் ஒரு செட்டாகவே கிடைக்கிது. அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு 10 சுமங்கலி பெண்களுக்கு இது வாங்கி கொடுங்க. அல்லது வளையல் வாங்கி கொடுக்கலாம். அல்லது முகம் பார்க்குற கண்ணாடி, ஜாக்கெட் பிட், இந்த மாதிரி உங்களுக்கு எது முடியுமோ அதை ஒரு 10 சுமங்கலி பெண்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா நமக்கு மாங்கல்ய பலம் கூடும் அப்படின்றது ஐதீகம். உலகத்திற்கே அன்னையாம் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண வைபவத்தன்று மதுரை முழுவதும் அன்னதானம் கோலாகலமாக நடைபெறும். அதனால் அன்றைய தினத்தில் உங்களால் முடிஞ்ச 2 பேருக்காவது அன்னதானம் வாங்கி கொடுங்க. நித்திய சுமங்கலி வரம் தரும் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட உள்ளன்போட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.